தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிறப்பு சான்றிதழ் வழங்குவதில் நடந்துள்ள மோசடி அம்பலத்திற்கு வந்துள்ளது. ஒரே குழந்தைக்கு இருவேறு இடங்களில் பிறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதை பற்றியும் அதில் அதிகாரிகளுக்குள்ள தொடர்புகள் குறித்த அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தூத்துக்குடி மாவட்டம் கீழச்சிக்காரக்குடியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அங்கு பிறக்காத குழந்தைகளுக்கும் பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. கருங்குளத்தைச் சேர்ந்த திருமலை நம்பி முப்புடாதி தம்பதியினருக்கு கடந்த 2014ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி நெல்லையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பெண் குழந்தை பிறந்தது. இதேபோல் நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவியைச் சேர்ந்த கண்ணன் சங்கரம்மாள் தம்பதியினருக்கு 2013ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 6ஆம் தேதி அம்பாசமுத்திரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஆண் குழந்தை பிறந்தது. இந்த இரு குழந்தைகளும் அந்தந்த மருத்துவமனைகளில் பிறந்ததற்கான பிறப்புச் சான்றிதழ்களும் பெற்றோரிடம் இருக்கிறது. ஆனால் இந்த இரு குழந்தைகளுக்கும் கீழச்செக்காரக்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிறந்ததாக பிறப்புச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இவ்வாறு ஒவ்வொரு பகுதியிலும் எங்கோ பிறக்கின்ற குழந்தைகளுக்கு அதே குழந்தை அதே தந்தை பெயர் தாய் பெயர் கொண்ட அதே பிறந்த தினத்தில் இவர்களும் அவர்கள் மருத்துவமனையில் பிறந்தது போன்று ஒரு போலிச் சான்றை கொடுத்து அதன் மூலம் மிகப்பெரிய மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
இந்த சம்பவம் குறித்து நெல்லையைச் சேர்ந்த வழக்கறிஞர் பிரம்மா தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விவரங்களை கேட்டபோது தூத்துக்குடி மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் குழந்தைகள் இருவரும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிறந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்த உண்மை தகவலை கண்டறிய நம்முடைய செய்தியாளர் சுடலைக்குமார் குழந்தைகளின் பெற்றோர்களை நேரில் சந்தித்து பேசினார். ஆனால் பிறப்புச் சான்றிதழ் விவகாரம் பற்றி அவர்கள் பேட்டியளிக்க மறுத்துவிட்டனர். தங்கள் குழந்தைகள் தனியார் மருத்துவமனையில் பிறந்ததாக கூறி அதற்கான பிறப்புச் சான்றிதழ்களையும் அவர்கள் அளித்தனர்.
குழந்தை எங்கள் குழந்தை தான், அம்பியாக தான் பிறந்துச்சு.
எங்க பிறந்தது? ஆ. இப்போ அங்க பிறந்ததா கொடுத்துருக்காரு டாக்டரு.
டாக்டர் அது எப்படி அங்கே கொடுத்தாரு? நம்ம பேருக்கு நம்ம அம்பையே பிறந்த பிள்ளை அம்பையை தான் கொடுக்கணும்.
இது கவர்மெண்ட்டு நடவடிக்கை எடுக்கணும்ல.
ஆ.
மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அளித்த தகவல் இதற்கு நேர்மாறாக இருந்த நிலையில் உண்மையை அறிவதற்காக கீழச்சிக்காரக்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றார் நம்முடைய செய்தியாளர். கடந்த 8 ஆண்டுகளாக அங்கு பணியாற்றும் மருத்துவ அதிகாரியிடம் விளக்கம் பெற முயன்றோம். ஆனால் நம்மிடையே பேச மறுத்துவிட்ட மருத்துவ அதிகாரி குழந்தைகள் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிறந்ததாகவே கூறி கையெழுத்து போட்ட பிரதியை அளித்தார். அதே நேரத்தில் பிறப்புச் சான்றிதழ் வழங்கிய விவகாரம் குறித்து தனக்கு தெரியாது என்றும் அவர் விளக்கமளித்தார்.
நான் வந்து உங்களை தனியாக சொல்லல, அதாவது குழந்தை வந்து இங்க பிறந்திருக்கா அப்படிங்கிறத.
இங்கே தான் பிறந்தது.
அதைத்தான் அது ஆரம்ப
எந்த குழந்தையுமே வந்து பிறக்காத குழந்தைய நாங்கள் சேர்க்குற வழக்கமே எங்களுக்கு அந்த வழக்கமே கிடையாது.
இல்லை. ஆனால் நீங்கள் சொல்றீங்க இந்த திருமலை நம்பி முப்பிடாதி.
அதாவது நாங்கள் போய் மீட்டிங்கில் போய் ஏற்றுவாங்கன்னாலும் பரவாயில்ல, ஒரு டெலிவரி ஏற்றுவாங்க, ரெண்டு டெலிவரி ஏற்றுவாங்க, ஜீரோ டெலிவரியும் போயிருக்கு.
இல்லை சார், இல்லை ரைட்டு. ஆனால் திருமலை நம்பி முப்பிடாதி, கண்ணன் சங்கரமா, இந்த ரெண்டு பேரும் வந்து ஒரு ஆளுக்கு பாளையங்கோட்டையிலையும் இன்னொரு ஆளுக்கு அம்பாசமுத்திரத்துலையும் பிறந்ததை அவங்க சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க.
அதுதான் சார், எடுங்க சார். இந்த அட்டை சார் பாருங்க சார்.
தனியார் மருத்துவமனையில் குழந்தைகள் பிறந்ததற்கான பிறப்புச் சான்றிதழ்கள் பெற்றோரிடம் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குழந்தைகள் பிறந்ததாக யாருக்காக எதற்காக பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்பட்டது என்ற கேள்வியை எழுப்புகிறார் வழக்கறிஞர் பிரம்மா. அரசின் சார்பில் வழங்கப்படும் நிதி உதவிகளை பெறுவதற்காக அரசு அதிகாரிகளே போலியாக இதுபோன்ற பிறப்புச் சான்றிதழ்களை வழங்குகின்றனரா என்றும் அவர் சந்தேகம் எழுப்புகிறார்.
அங்கு பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பிறக்கின்ற தினத்தில் ரூபாய் 700 தாய் பாதுகாப்புக்காகவும் தாய் சேய் பாதுகாப்புக்கு ரூபாய் 700 அம்மா பெட்டகமும் கொடுக்கப்படுகிறது. முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீமின் அடிப்படையில் 12,000 ரூபாய் கொடுக்கப்படுகிறது. இது போன்ற பணங்களை எடுப்பதற்காக அரசினுடைய திட்டங்களை மோசடியாக பயன்படுத்துவதற்காக அங்கு பணிபுரிகின்ற ஊழியர்கள் இது போன்ற மோசடியில் ஈடுபட்டார்களா என்பதையும் சிபிஐ விசாரித்தால்தான் உண்மை தெரியும். இவர்கள் செய்கின்ற இது போன்ற மிகப்பெரிய பிறப்பு சான்றின் பிழையால் இந்தியாவில் உள்ள மக்கள் தொகையிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு இது தள்ளப்பட்டது.
இந்த விவகாரத்தில் போலியாக பிறப்புச் சான்றிதழ் வழங்கியது தொடர்பாக விசாரணை நடத்தி முறைகேடு செய்த அதிகாரிகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார் வழக்கறிஞர் பிரம்மா. இது தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தினால் மட்டுமே முழு விவரங்களும் தெரிய வரும் என்று முதல்வரின் தனிப்பிரிவிற்கு அவர் ஆதாரங்களுடன் புகார் மனு அளித்துள்ளார். விசாரணை நடைபெற்றால்தான் இந்த முறைகேட்டில் மறைந்துள்ள உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரும். Sudalaikumar, News 7 Tamil, Tirunelveli.